வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை அகர்வால் கண் மருத்துவமனை, தனம் ஆப்டிகல்ஸ் மற்றும் ஆதிபராசக்தி SISS colony சக்தி பீடம் சார்பாக நடைபெற்ற கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்டு 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் மற்றும் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal, KMDK நிர்வாகிகள் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். கோவை மேற்கு மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் ஒன்றியம் கீரணத்தம் ஊராட்சி கட்சி அலுவலகத்தில் தீரன் சின்னமலை பிறந்த நாளை முன்னிட்டு திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மாவட்ட செயலாளர் KS Kuzhandaivelu மற்றும் நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். கோவை கிழக்கு மாநகர மாவட்டம் சிங்கநல்லூர் பகுதியில் கின்னஸ் உலக சாதனை படைத்த 16,000 பேர் கலந்து கொண்ட நிகழ்வில் கலந்து கொண்ட சிங்கை வள்ளிக்கும்மி குழுவினர்களுக்கு கொங்குநாடு கலைக்குழுவின் தலைவர் உலக நாயகன் KKC Balu அவர்கள் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் RS Dhanapal மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதிமுக முதன்மை செயலர் பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்யும் முடிவை திரும்பப் பெறுவதாக துரை வைகோ அறிவிப்பு. சென்னையில் இன்று நடைபெற்ற மதிமுக நிர்வாகிகள் குழு கூட்டத்தில் துரை வைகோவை நிர்வாகிகள் சமாதானம் செய்தனர். KMDK Erode மேற்கு மாவட்டம் நம்பியூர் ஒன்றியம் தீ விபத்தில் சிக்கிய கோழிப்பண்ணையை மாவட்ட செயலாளர் NS Sivaraj தலைமையில் மாநில பொருளாளர் KKC Balu நேரில் பார்வையிட்டார். கர்நாடகாவில் முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷ் பெங்களூரு வீட்டிலிருந்து உடலில் காயங்களுடன் சடலமாக மீட்பு. அறை முழுவதும் இரத்த கரைகள் இருந்த நிலையில் கொலையா என்ற கோணத்தில் காவல்துறையினர் தீவிர விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறுவை சாகுபடி நாற்று நடும் பணியில் மேற்கு வங்க தொழிலாளர்கள் களைப்பு தெரியாமல் இருக்க பெங்காலி பாடல்களை பாடி உற்சாகம். உலகிலேயே முதன்முறையாக 10G network சேவையை அறிமுகப்படுத்தியது சீனா. 90 GB திரைப்படத்தை 72 வினாடிகளில் டவுன்லோடு செய்யலாம் என தகவல். கத்தோலிக்க கிறிஸ்துவர்களின் தலைவர் போப் ஆண்டவர் காலமானார். வாடிகனில் உள்ள தனது வீட்டில் போப் ஆண்டவர் பிரான்சிஸ் காலமானதாக அறிவிப்பு. அவருக்கு வயது 88. திருச்சி மணப்பாறையில் உள்ள சிப்காட் தொழிற்பூங்காவில் 28 ஏக்கர் நிலத்தில் பெப்சிகோ நிறுவனம் உற்பத்தி தொழிற்சாலையை அமைக்க உள்ளதாக அறிவிப்பு. இங்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் உட்பட பல தின்பண்டங்கள் தயாரிக்கப்படும் எனவும் தகவல். மாடு மோதினால் கூட வந்தே பாரத் ரயில் மோசமான விபத்தில் சிக்க நேரிடும் என ரயில்வே பாதுகாப்பு தொடர்பான அறிக்கையை சுட்டிக்காட்டி சு வெங்கடேசன் MP குற்றஞ்சாட்டியிருந்த நிலையில் வந்தே பாரத் மிகவும் பாதுகாப்பானது என தெற்கு ரயில்வே விளக்கம். கால்நடைகள் மோதினால் ஏற்படும் தாக்கத்தை எளிதாக சமாளிக்கும் வகையில் வந்தே பாரத் ரயிலின் முன்முனை வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே அறிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.